பலதரப்பட்ட இந்திய மக்களால் தெய்வமா பார்க்கப்படுற அழகிய ஆறு கங்கை. இந்த கங்கை ஆறு பல காலங்களுக்கு முன்னாடி ஆகாய கங்கையா மட்டும்தான் இருந்தது. பின்னாடி பூலோகத்தில் எப்படி கங்கை நதியாய் மாறியது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரகுவம்சத்தை சேர்ந்த பகீரதன் என்ற இளவரசனுக்கு மன்னனாக முடிசூட்டி விழா நடத்திக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் பகீரத மன்னனிடம் அவரது முன்னோருக்கு ஏற்பட்ட ஒரு இன்னல் பற்றி கூறப்பட்டது. அதாவது பகீரத மன்னனின் முன்னோர்களில் ஒரு அரசர் அஸ்வமேத யாகம் ஒன்றை நடத்த விரும்பினார். அந்த யாகமானது குதிரைகளைக் கொண்டு நடத்தப்படும் யாகம் ஆகும். அந்த யாகத்தை புரியும் மன்னன் மிக சிறந்த அரசனாக மாறிவிடுவான். அவன் புகழ் வானுலகம் வரை பரவும். இதனால் கலக்கமுற்ற இந்திரன் யாகத்திற்கான குதிரையை திருடி முனிவர் ஒருவரது வீட்டின் அருகில் கட்டிவிட்டான். இது அந்த முனிவருக்கு தெரியாது. அவர் வழக்கம் போல தனது தியானத்தில் மூழ்கியிருந்தார். குதிரையை காணாத மன்னன் தனது மகன்கள் 60,000 பேரை அழைத்து குதிரையை தேடி கண்டுபிடித்து வருமாறு கூறினான். அந்த 60,000 ராஜகுமாரர்களும் வேடிக்கை குணம் கொண்டவர்கள். அவர்கள் குதிரையை தேடி அலைந்து களைத்து இறுதியாக குதிரை முனிவரின் வீட்டருகில் இருப்பதைக் கண்டனர். இதனால் குதிரையை முனிவர் திருடிவிட்டார் என தவறாக எண்ணி அவரை தாக்கி அவரது தியானத்தை கலைத்தனர். இதனால் கோபம் கொண்ட முனிவர் தியானம் கலைந்த வேகத்தில் அந்த ராஜகுமாரர்களை தீயில் கருக செய்துவிட்டார். தனது மகன்களையும் குதிரையையும் காணாத மன்னன் ஒரு வழியாக முனிவரின் ஆசிரமத்தில் நடந்த விஷயங்களை அறிந்தான். தனது மகன்கள் மோட்சம் இல்லாமல் இருப்பதை அறிந்து மனம் வருந்தினார். அவரது மனக்கலக்கத்தை அறிந்த முனிவர், இந்த இளவரசர்கள் மோட்சம் பெற ஒரே ஒரு வழி உள்ளது. அது என்னவெனில், ஆகாய கங்கை இவர்களது சாம்பலை கரைக்க வேண்டும். அவ்வாறு கரைத்தால் மட்டுமே இந்த இளவரசர்கள் மோட்சம் பெறுவர் என கூறினார். ஆகாய கங்கையை பூலோகம் கொண்டு வருவதற்கான வழி யாருக்கும் தெரியாததால் அவர்கள் எவ்வித முயற்சியும் மேற்கொள்ளாமல் உள்ளனர் என பகீரதனிடம் அரச குடும்பத்தினர் அவர்களது முற்கால கதையை கூறினர். இதனைக் கேட்ட பகீரதன் தான் எப்படியாவது ஆகாயகங்கையை பூலோகம் கொண்டு வர வேண்டும் என முடிவெடுத்தான். இதனால் பிரம்மதேவனை நோக்கி தவம் இருந்தான். அவரது தவத்தில் மனம் மகிழ்ந்த பிரம்மதேவன் அவன் முன் தோன்றி, ஆகாய கங்கை பூலோகம் வந்தால் இந்த பூவுலகு பேராபத்தை சந்திக்கும். எனவே நீ சிவனை நோக்கி தவம் இருந்து கங்கையின் வேகத்தை குறைக்கும் படி வேண்டிக்கொள் என கூறினார். இதனால் பகீரதன் சிவனை நோக்கி தவம் இருந்தான். சிவபெருமானும் அவரது விருப்பத்தை நிறைவேற்றித் தருவதாக கூறினார். ஆகாயகங்கை பெரும் பிரவாகத்துடன் பூவுலகை அடைந்த தருணத்தில் சிவன் கங்கையின் வேகத்தை குறைக்க தனது சடைமுடியை இறுக்க கட்டி நதியின் வேகத்தை அதில் அடக்கி கங்கையின் வேகத்தை குறைத்தார். இதனால் கங்கை வேகம் குறைக்கப்பட்டு இளவரசர்களின் சாம்பல் இருந்த இடத்தை அடைந்து தன் வேகத்திற்கு ஏற்ப பூலோகத்தில் நதியாய் பிரவாகம் எடுத்து ஓடினாள். பகீரதனின் முன்னோரும் புனித கங்கையால் சாப விமோசனம் அடைந்தனர். இப்படித்தான் ஆகாய கங்கை பூலோகம் வந்தடைந்தாள்.